Hi hello viewers, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஸ்டோரி தமிழச்சி நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். நூலகத்தில் ஒரு இளம்பெண் அமர்ந்து படித்து கொண்டிருந்தாள். ஒரு இளைஞன் அவள் அருகில் வந்தான். அவள் அருகில் ஒரு இருக்கை காலியாக இருந்தது. அவளிடம் கேட்டான், நான் இங்கே அமரலாமா? அவள் அவனை நிமிர்ந்து பார்த்தாள். பின் உரக்க கேட்டாள், இன்று இரவு உன்னோடு தங்குவதா? என்ன நினைத்தாய்? அவள் சத்தம் கேட்டு நூலகத்தில் உள்ள அனைவரும் அவனையே பார்த்தனர். அவனுக்கு அவமானம் ஆகிவிட்டது. அங்கிருந்து அகன்று ஒரு காலி இருக்கையை தேடி அமர்ந்தான். சிறிது நேரம் சென்று அவன் அருகில் சென்று சொன்னாள், நான் ஒரு மனோ தத்துவம் பயிலும் மாணவி. உங்கள் மனநிலையை பார்க்க எண்ணி அவ்வாறு செய்தேன். இளைஞன் உரக்கச் சொன்னான், என்ன, ஓரிரவுக்கு பத்தாயிரம் ரூபாய் வேண்டுமா? மிக அதிகம். இப்போது அனைவரும் அவளை பார்த்தனர். அவள் குறுகி போனாள். அவன் சொன்னான், நான் ஒரு வழக்கறிஞர். யாரையும் குற்றவாளியாக்க என்னால் முடியும். இதில் என்ன நீதி அப்படின்னா, ஒருவரை நாம் அவமானப்படுத்தினால் கண்டிப்பாக நாம் அவமானப்பட வேண்டிய காலம் வரும். இது வந்து நான் படித்ததில் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சதுங்க. இந்த நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படிங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே நான் போடுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு வரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு வந்து ஷோ ஆகும்.